Hello hi friends, welcome to the channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வாங்க, நான் அப்படியே உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா காமிக்கிறேன். சிக்கன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் தம்பிக்கு வந்துட்டு நான் வந்து ஒன் இயர்லேருந்தே நான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ அவனுக்கு டூ இயர்ஸ் ஆகுது. நான் எல்லாமே அவனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் ரெண்டுமே விருப்பமாக சாப்பிடுவான். ஃப்ரை பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவான், குழம்புல போட்டால் சாப்பிட மாட்டான். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிக்கன் விருப்பமாக சாப்பிடுவேன், என் ஹஸ்பண்ட் வந்து மீன் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து தம்பிக்கு வந்து ரெண்டையுமே கொண்டு போய் கொடுக்க போகிறோம். அவனுக்கு அதில் எந்த டிஷ்ஷை வந்து அவன் ரொம்ப விருப்பமாக மீன் எடுத்துக்கிறானா சிக்கன் எடுத்துக்கிறானா ரெண்டையும் கொண்டு கம்பேர் பண்ணி பார்க்கையில எது அவனுக்கு ரொம்ப பிடிக்க போகுதுன்றதை இன்றைக்கி டாஸ்க்காக தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த டாஸ்க்கை நீங்களும் பாருங்கள். நாங்களும் அதை வந்து புதுசான ஒரு அனுபவம் தான் எங்களுக்கும். ரெண்டுமே கொடுத்து அதை நாங்கள் டெஸ்ட் பண்ணதில்லை. இன்றைக்கி டெஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டாஸ்க் ரெடி ரெடி ஆயிடுச்சு, ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டையும் ரெண்டு பிளேட்டில் வச்சுருக்கோம். இப்போ போய் தம்பிகிட்ட போய் கொடுக்கலாம். அவன் எதை வந்து சூஸ் பண்ணுறான்றதை பார்க்கலாம் வாங்க.
யார் இல்ல.
மகி இங்கே வா,
யார் இல்ல.
உனக்கு இங்கே வா, அம்மாட்ட வா. உனக்கு சிக்கன் பிடிக்குமா மீன் பிடிக்குமா?
மீமி புஷு.
என்னது மீன் பிடிக்குமா? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்?
இந்திக்கு.
என்ன வே என்ன வேணும் உனக்கு? எடு, என்ன வேணும் எடு பார்க்கலாம்.
மீ.
உனக்கு என்ன பிடிக்கும்?
மீன் புட்டு.
சிக்கன்.
சிக்கி புட்டு.
சிக்கன் வேணும், மீன் வேணும். சிக்கன் எடுத்து வாயில. நம்ம டாஸ்க்கு மீன் பிடிக்கும்னு சொன்னாரு, ஆனா சிக்கன் எடுத்து வாயில வச்சுட்டாரு. எங்களுக்கே இந்த இது ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு. அதை எடுக்கிறாரு இதை எடுக்கிறாரு.
அம்மா.
ஆனா அவனால இது முள்ளு இருக்கனால சாப்பிட முடியல, இதை எடுத்து கடிச்சிட்டாரு. இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு என்னன்றது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை subscribe பண்ணாங்க subscribe பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.